கடகராசி நேயர்களுக்கான யூனிக் நம்பர் என்னன்னு பார்க்கலாம்.
ஓகே, கண்டிப்பா கடகராசிக்காரங்க மேனிஃபெஸ்டேஷன் பண்ணியே ஆகணும். ஏன்னா மெஜிஷியன் கார்டு வந்திருக்கு. இந்த மெஜிஷியன் கார்டு யாருக்கு வரும்னா, ஒருத்தவங்க மேனிஃபெஸ்டேஷன் பண்ணணும் அப்படின்னு நம்ம ஒருத்தவங்களுக்கு சஜஸ்ட் பண்றோம்னா அவங்களுக்கு மெஜிஷியன் கார்டு வரும். அப்படி இல்லைன்னா நீங்க இதை மேனிஃபெஸ்ட் பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்கும் அப்படின்றவங்களுக்கு மெஜிஷியன் கார்டு வருது. ஸோ இவங்களுக்கு உண்டான lucky number is seven six three nine அப்படின்ற நம்பரை அவங்க த்ரீ டைம்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அரிசி எடுத்துக்கோங்க, பச்சை அரிசி எடுத்துக்கோங்க, தாம்பூல தட்டுலையோ இல்லை வந்து ஏதோ ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இந்த நம்பரை நீங்க வந்து த்ரீ டைம்ஸ் எழுதலாம். எழுதிட்டு அந்த அரிசியை கூட சாமிக்கு வந்து பிரசாதமா செஞ்சு படைச்சு நீங்க வீட்டுல இருக்கிறவங்க எல்லாருமே சாப்பிடலாம். பண ஆகர்ஷண சக்தி அதிகரிக்கும்.